கார்த்திக் சுப்புராஜின் படத்தை தொடர்ந்து சூர்யா நடிக்கவுள்ள படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகி சோசியல் மீடியாவில் தீயாய் பரவி வருகிறது. சூர்யா நடிப்பில் அடுத்ததாக கங்குவா ரிலீஸ் ஆக இருக்கிறது. பெரும் பொருட்செலவில் தயாராகியுள்ள இப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. சிறுத்தை சிவா இயக்கத்தில் தயாராகியுள்ள இப்படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக இருந்த நிலையில் தற்போது நவம்பர் மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சூர்யாவின் புதிய படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கங்குவாவை தொடர்ந்து தற்போது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடித்து வருகிறார் சூர்யா. தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியான வித்தியாசமான படங்களை இயக்கி வரும் இவர் கடைசியாக ஜிகர்தண்டா XX படத்தினை இயக்கியிருந்தார். இப்படம் விமர்சனம் மற்றும் வசூல் ரீதியாக பெரும் வரவேற்பினை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து தற்போது சூர்யாவுடன் இணைந்துள்ளார் கார்த்திக் சுப்புராஜ். முதன்முறையாக இந்த காம்போ இணைந்துள்ளது ஏகப்பட்ட எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. சூர்யா 44 படத்தில் ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம், பூஜா ஹெக்டே, கருணாகரன் உள்ளிட்டோர் இணைந்து நடித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் சூர்யாவின் புதிய படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி சூர்யா 45 படத்தினை ஆர்ஜே பாலாஜி இயக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி சோசியல் மீடியாவில் தீயாய் பரவி வருகிறது. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ள இப்படத்திற்கு இசை புயல் AR Rahman இசையமைக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. முற்றிலும் எதிர்பார்க்காத காம்போ சூர்யா 45 படத்தில் இணைய உள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் ரசிகர் மத்தியில் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. இதனிடையில் வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் படத்திலும் நடிக்க உள்ளார் சூர்யா. நீண்ட காலமாகவே பேச்சுவார்த்தையில் இருக்கும் இப்படத்தினை கலைப்புலி எஸ் தானு இயக்க உள்ளார். தற்போது விடுதலை 2 பட பணிகளில் பிஸியாக இருக்கும் வெற்றிமாறன் அடுத்த மாத ஜனவரியில் இருந்து வாடிவாசல் பட வேலைகளை துவங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சூர்யாவை வைத்து ஒரு படத்தை இயக்கப் போகிறார் ஆர்ஜே பாலாஜி. ஆர்ஜே பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நடிகராக ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு கலைஞராக திகழ்ந்து வருகிறார். முதலில் LKG என்ற படத்தில் ஹீரோவாக நடித்து ரசிகர்களின் பேராதரவை பெற்றார் பாலாஜி. அதன் பிறகு வீட்ல விசேஷம், மூக்குத்தி அம்மன் போன்ற படங்களை கொடுத்து தமிழ் திரையில் ஒரு முக்கிய நடிகராக இயக்குநராக மாறினார். சமீபத்தில் அவர் நடிப்பில் வெளியான சிங்கப்பூர் சலூன் சுமாரான வெற்றியை பதிவு செய்தாலும் அவருக்கு என ஒரு தனி ரசிகர் பட்டாளங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த நிலையில் சூர்யாவின் 45வது திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. இந்த படத்தை ட்ரீம் வாரியர்ஸ் தயாரிக்கப் போவதாகவும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. ஏற்கனவே சூர்யா AR Rahman காம்போவில் சில்லுன்னு ஒரு காதல், 24, ஆயுத எழுத்து போன்ற படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த மூன்று படங்களில் அமைந்த பாடல்கள் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றன. அதிலும் குறிப்பாக சில்லுன்னு ஒரு காதல் திரைப்படத்தில் அமைந்த அத்தனை பாடல்களுமே சூப்பர் சூப்பர் ஹிட், ஒரு ஆல்பம் ஹிட்டாகவே மாறியது. இப்போது நான்காவது முறையாக சூர்யாவுடன் இணைகிறார் AR Rahman. இது பற்றிய ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகவில்லை. 80% AR Rahman தான் இந்த படத்திற்கு இசையமைக்க போவதாக சொல்லப்படுகிறது.